ஹாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு kitchen வந்து இந்த ஆயில் ட்ரேலாம் இருக்கு இல்லையா, இதை க்ளீன் பண்ணுற vlog தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சிம்பிளான kitchen cleaning வச்சுக்கோங்களேன். இது வந்து ரொம்ப நாளாக பண்ணணும் பண்ணணுன்ட்டு பண்ணவே முடிய மாட்டேங்குது. சரி அதனால் சரி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து பாருங்கள், பதினஞ்சு நாள் கூட ஆகலைங்க, அப்படியே ஒயிட் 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 ஒயிட்டாக அந்த டஸ்ட்டு மாதிரி வந்து படிஞ்சிடுது. எப்போ பார்த்தாலும் இதை கழுவிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. பட் நிறைய நானும் பாட்டில்ஸ் எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணிட்டேங்க. எவ்வளோ பாட்டில்ஸ்லாம் வாங்கி வாங்கி மாற்றி மாற்றி கடைசியாக டிமார்ட்டில் இது தான் எனக்கு கிடச்சிது. ரொம்ப நல்லா இருந்தது. சரி இதை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன் போதும்னு சொல்லிட்டு இந்த மீஷோவில் விற்கிது இல்லையா அந்த ஆயில் டிஸ்பென்சர்னு, நான் அதெல்லாம் வாங்கி வாங்கி ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன். நெய் பாட்டில் காலி, அதனால் அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இதில் வந்து இந்த நம்ம ஃபுட் ட்ரே வருது இல்லையா, அதில் வந்து டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு நான் வந்து அது அது மேலே அந்த பல மொண்டு ஊற்றுறதுக்குன்னு ஒரு இது வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்காக வச்சுருக்கேன். நான் ஸ்ப்ரே வாங்கி உடச்சிட்டேன். கண்ணாடியில் ஸ்ப்ரே அது ஒன்றுமே பண்ணல, சும்மா கை தவறி கண்ணாடியில் வழுக்கி டப்புன்னு வந்து உடஞ்சிச்சு. முந்நூறுரூவா கொடுத்து வாங்கி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதெல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் இப்போ கடைசியாக இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து நின்று இருக்கு. இது கடைசி செட்டப்பு. இது வந்து பா பேம்புங்க. இந்த ட்ரே வந்து ஹோம் சென்டரில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி ஆயிலெல்லாம் அடுக்கி வச்சுக்கிறதுக்காக தான். எது வேணாலும் அடுக்கி வச்சுக்கலாம், நான் ஆயிலுக்காக அடுக்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. ஆக்சுவலாக ஃபுல் அண்ட் ஃபுல் பேம்பு, ஒன்றுமே ஆகாது தண்ணி பட்டால் கூட. சரி அது மேலெல்லாம் பிசுக்கு பிசுக்குன்னு இருந்தது. சரி சோப் ஆயில் விம் ஆயில் வச்சு தான் நான் துடைக்கிறது எப்பயுமே. சரி நல்லா தொடச்சிட்டு ரெண்டு தடவை அந்த ஸ்பாஞ்ச் வச்சு ரெண்டு மூணு தடவை தொடச்சி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். அதை சும்மா அப்படி காய வச்சுட்டேன், கொஞ்ச நேரம் காயட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து தேய்க்க வேண்டியதுதாங்க. இது பிசு பிசுன்னு இருக்குமா, இப்போ கொஞ்சம் வெயில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நம்ம டேப்லேயே வந்து எனக்கு வந்து நல்லா ஹாட் வாட்டர் வரும், அது ஒரு பிரச்சனையே இருக்காது. எனக்கு கொஞ்சம் அப்படியே இப்போ ரெண்டு மூணு நாளாக மழையாக இருக்கிறதுனால வந்து ஹாட் வாட்டர்லாம் கொஞ்சம் வர்றதில்ல, கொஞ்சம் சில் வாட்டர் தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. இதை தொட தொடன்னு தொடச்சிட்டு இருப்பேன் உட்காந்துட்டு. இது ரொம்பலாம் எடுத்து டெய்லி அப்பப்போலாம் செய்ய மாட்டேங்க, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் எடுப்பேன். ஆயில் கொஞ்சம் தீர்ந்துருச்சு, ரொம்ப பிசுக்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக எடுத்துருவேன். எடுத்து துடைக்க ஆரம்பி கழுவ ஆரம்பிச்சிருவேன். இது செய்யலைன்னா ஒரு மாதிரி பார்க்கவே என்னமோ ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது kitchen. ரொம்ப இந்த பார்த்து பார்த்து பண்ணுறவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும் பொழுது கண்ணிலன்னு நானே நினச்சிப்பேன். இது எல்லாருக்குமே இது மாதிரி தோணுமா இல்லை தெரியுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு மட்டும் என் ஒரு சிலர் அப்படி தான் சொல்லுவாங்க, நோய் மாதிரி எல்லாம் நம்ம கண்ணுக்கு மட்டுமே தெரிகிற மாதிரி தெரியும், மற்றவங்க கண்ணுக்கெல்லாம் அது தெரிகிற மாதிரியே தெரியலையே, நமக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் தெரியுதுன்னு தோணும் எனக்கு. சரி ஏதோ ஒன்று போன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து தொலைக்க வச்சுட்டு இந்த பாட்டில்லாம் வந்து இது ஒன்று தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, சரி காலி ஆகிற வரலும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை அப்படியே சோப் ஆயில் வச்சு தொடச்சி தொடச்சி அது மேலெல்லாம் அப்படியே தொடச்சி தொடச்சி வச்சிருவேன்.
நீட்டாக இந்த மாதிரி ஒரு தடவை வந்து சோப் ஆயில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு திருப்பி நல்லா அலசிட்டு திருப்பியும் வந்து நம்ம நல்லா அலசிட்டு திருப்பி நல்லா கிளாத்தை வச்சு தொடச்சோம்னா நல்லா நீட்டாக ஆகிடும். அடிக்கடி இந்த மாதிரி தொடச்சி தொடச்சி வச்சுருவேன். ஒன்று விளக்கெண்ணெய், ஒன்று நல்லெண்ணெய். இந்த மாதிரி இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய்லாம் வாங்குறது இல்லைங்க. அது என்னமோ முதல்லாம் வாங்கிட்டு தான் இருந்தேன். இப்போ அதெல்லாம் எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லைங்க. ஃபுல்லாக எசன்ஸாக இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. செக்கில் ஆட்டினது செக்கில் ஆட்டுன்னு ஒரு ட்ரெண்டாக இப்போ சுற்றிட்டு இருக்கு இல்லையா? நடுப்புற நானும் வாங்கிட்டு தான் இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கணக்கு கேட்டார். அந்த கணக்கு கேட்டதுலேருந்து எனக்கு டவுட் வந்துருச்சு. உண்மையிலேயே எப்படி இந்த ரேட்டுக்கு அஃபோர்டபுளாக விற்கிறாங்கன்னு யோசனை வந்துருச்சு. நம்ம டேரெக்டாக போய் செக்கில் ஆட்டி எடுத்துகிட்டு வர வரல எந்த நம்பிக்கையும் கிடையாது. அதனால் அதை வாங்கிறத விட்டுட்டேன். அவங்க வந்து சொன்ன மாதிரி வேர்க்கடலை எவ்வளோ விலை விற்கிது, எவ்வளோ போட்டால் எவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு கணக்கு சொ கேட்டாங்க. எள் எவ்வளோ விலை விற்கிது, இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் வந்து விலையை வந்து நிர்ணயம் பண்ண முடியும். அப்போ எப்படி இவங்களுக்கு வந்து இது கட்டுப்படி ஆகுதுன்னு யோசிப்பார் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது வந்து யோசனையாக தான் இருக்கும் எனக்கும். ஆனால் ரொம்ப வாசனை இருக்கிற மாதிரி இருக்குங்க. எனக்கும் ஒரு டவுட்டு, நம்மளும் ஊர்லலாம் இருந்துருக்குறோம், எள்ளெல்லாம் வாங்கி ஆட்டியிருக்கோம், பட் இவ்வளோ வாசனைலாம் இருந்தது இல்லையே அப்படின்னு தோணும் எனக்கு சம்டைம்ஸு. உண்மையிலேயே எசன்ஸு தான் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுவார் இவர். இது வந்து சாதாரண ஆயில் தான், அதில் வந்து எசன்ஸ் தான் மிக்ஸ் பண்ணுறாங்க, உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லுவார். இது இப்போ கழுவுறோம் பார்த்தீங்களா, இந்த ஆயில் வந்து அந்த சொம்பு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக இருக்குது எங்கள் வீட்டிலன்னு சொல்லுவாங்க. எங்கள் மாமியார் அவங்க கல்யாணம் பண்ண வந்து புதுசாக வாங்கினதான் அது. அது அப்படியே தான் இருக்குது எங்கள் வீட்டில். கல் மாதிரி இருக்குங்க, அழகாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப க்யூட்டாக அதை மூடி இப்படி எடுத்து வச்சுட்டு அழகாக ஊற்றுறதுக்கு தோசைக்கெலாம் எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. நானும் இந்த ஸ்ப்ரேவை வாங்கி வச்சு ஒரு வாரமோ என்னவோ தான் யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்ப்ரே அடித்தா சுற்றிலும் ஒரு மாதிரி ஆயில் ஆகிடுது பிசு பிசுன்னு. அது எப்படி எல்லாருக்கும் சூப்பராக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை இந்த தந்தூரி இதெல்லாம் பண்ணுறோம்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம தோசைக்கு வந்து எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகலைங்க அது. இந்த மூடி இந்த இந்த பாட்டில் வந்து எழுபது ரூபா கொடுத்து டிமார்ட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு என்னமோ இது கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுதுங்க. நல்லா கையை விட்டாவது கழுவ முடியுதுல்ல, இது உள்ள நல்லா கையெல்லாம் உள்ளே போகுது, நல்லா கழுவ முடியுது. அதனால பிரச்சனையே இல்லை எனக்கு. ஒன் இந்த டிமார்ட்லலாம் ஒரு ஒரு பாட்டில் விற்கிறாங்க பார்த்து, டிமார்ட்ன்ற மாதிரி மீஷோ மற்றதுலலாம் அதுலலாம் கை விட்டு கழுவவே முடியலங்க. அந்த பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரியே இருக்குது பார்த்தாவே. நானும் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஐயாப்பா இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாதுன்னு தூக்கி போட்டு இந்த மாதிரி கை உள்ளே போகிற மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இது நல்லாவே இருக்குங்க. இந்த பிளாஸ்டிக்கும் நல்லா பிரைட் பிளாஸ்டிக் தான், பிரச்சனை இல்லை. அதனால் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வந்தது பார்க்கறதுக்கு. எனக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுதான் வேணும், கம்ஃபர்டபுளாக இருக்கா அதான் வேணும் நமக்கு. நம்ம அழகுக்காக நிறைய வாங்கி அடுக்கிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. நானும் அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய பண்ணேன். இதுக்கு செட் ஆகாமல் தான் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கடைசியாக இந்த ட்ரே வாங்கி இதில் வச்சுருக்கேன். அந்த ஆயில் ட்ரே இந்த இடத்துலலாம் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த வினிகரும் சோப் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேங்க நான் இந்த இந்த ஸ்ப்ரேயில்.
நல்லா போட்டு தொடச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆயில் சுத்தமாக இருக்காது, அந்த பிசு பிசுப்பு இருக்காது, அவ்வளோ அழகாக நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடும். அது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வெறும்னே விம் ஆயில் போட்டால் கூட இவ்வளோ நீட் வராது. ஒரு ரெண்டு ஸ்பூன் வினிகர் போட்டு தொடச்சி பாருங்கள், அவ்வளோ நல்லா வருது. அதனால் அந்த மாதிரி தொடச்சி வச்சுக்கிறது. அப்படியே மேலேயே அந்த ஜன்னல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணி அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன். அதெல்லாம் இதெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த கத்தி வச்சுருக்க ட்ரே அதெல்லாமே அப்பப்போ க்ளீன் பண்ணிப்பேன். தேவைன்னா தொடச்சி தொடச்சி விட்டுருவேன். இதில் வந்து என்ன பிரச்சனைனா, ஒரு தூசி மாதிரி ஒரு மண் படியுது. தூசி தான் அது, ஆக்சுவலாக மண் கூட இல்லைங்க. அதுதான் அப்படியே போய் பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டிக்குது எல்லாத்துலேயுமே. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த அடுப்பு மாடி அப்படியே தொடச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது நான் பாருங்கள் ஆறு மாதமாக வச்சுருக்கேங்க. இப்படிலாம் பழுக்கவே இல்லை, அப்படியே இருந்தது. இப்போ ஏன் இது பழுத்து போகுதுன்னு தெரியல. அழகாக இருந்தது அழகாக இருந்தது சொல்லி சொல்லியே கண்ணு பட்டுடுச்சா என்னான்னு தெரியல. அப் மூணு இலை பழுத்துருச்சு. எப்படியும் அது போயிடும்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. திருப்பி இன்னொன்று ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த ஜாடியில் வச்சுருக்கிறதுனால அப்படியே அழகாக அந்த மூலையில் அது பாட்டுன்னு இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதை பார்க்க சொல்லலாம். நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு நினச்சிப்பேன். என் கண்ணே அதில் பட்டுச்சா என்னன்னு தெரியல. அதே என்னடான்னா பழுக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப வெயில் இல்லை, தாங்காது, அனல் அடிக்குது இல்லை, அந்த தண்ணியே சூடாகிடுது. அதனால தான் எல்லா செடியுமே பழுத்துருதுன்னு நினைக்கிறேன் நான். அதுவும் பழுத்துருச்சு. இதை ஃபுல்லாக நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டு, இது டெய்லி டெய்லியும் தான் துடைக்கணும்னு சொல்லி தொடச்சிட்டேன். நம்ம தொடச்சிட்டே இருக்கிறது தான் நமக்கு வந்து நோயோ என்னமோன்னு ஒரு சம்டைம்ஸ் தோணும் எனக்கு. அது பார்க்க சொல்ல நம்ம கண்ணுக்கு மட்டும் அது எப்படி கரெக்டாக தெரியுதுன்னு தோணும் எனக்கு. மற்றவங்க கண்ணுக்கெல்லாம் யாருக்குமே தெரியலையே. இந்த வீட்லேயே இருக்கிற ரெண்டு ஜென்மங்க இருக்குது, சுற்றி சுற்றி வருது, ஒரு கண்ணுக்கு கூட தெரியலையேன்னு தோணும் எனக்கு. ஒருத்தர் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது, ஏன்னா என் கண்ணுக்கு மட்டும் கரெக்டாக தெரியுது. இந்த செவரெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேங்க. டெய்லி டெய்லியுமே அதெல்லாம் நீட்டாக அந்த ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிடுவேன். அந்த ஸ்ப்ரே ரொம்ப யூஸ்ஃபுல், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லா ஒன்றுமே இல்லைங்க. நான் சோப் ஆயில் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் சோப் ஆயில்னால் ரெண்டு ரெண்டு கப்பு, அது அதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வினிகர் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஸ்ப்ரே எங்களில் ஊற்றி வச்சுக்கோங்க. அது ரொம்ப பிசு பிசுப்பே இருக்காதுங்க. தொடச்சிங்கன்னா அப்படி நீட்டாக இருக்கும். அது எவ்வளோ பெரிய ஆயில் க ஆயில் இதுவாக இருந்தாலும் அது ரொம்ப நல்லா இது பண்ணிடும். இது வந்து இந்த ட்ரேவை எடுத்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுவேன். மோஸ்ட்லி டியூஸ்டே ஃப்ரைடே எடுக்க மாட்டேன், அது உப்பு புளிலாம் இருக்கிறதுனால. இது சும்மா இந்த மாதிரி அது கீழே இருக்கிறதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு தடவை அப்படியே துடைக்கிறோம், நீட்டாக தொடச்சி விட்ருவோம்னு சொல்லி தொடச்சிட்ருக்கேன். சும்மா சிம்பிளான ஒரு kitchen cleaning தான் வச்சுக்கோங்களேன், அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ஒரு மூடு வருங்க, எப்பயாவது இதை செஞ்சிடணும்னு சொல்லிட்டு. டெய்லியுமே வராது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நமக்கே தோணும் இன்னைக்கு இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இன்றைக்கி இந்த மாதிரி மூடு வந்ததுனால தான் இதை துடைக்க ஆரம்பித்தேன். ஃப்ரைடேவும் டியூஸ்டேவும் மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி எடுத்து என்ன சொல்கிறது, இந்த உப்பு ஜாடி இதெல்லாம் எடுத்து தொடக்கி க்ளீன் பண்ண மாட்டேன். ஏதோ நமக்கு ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். பட் நிறைய பேர் சொல்லி தான் செய்யறது. அம்மாலாம் சொல்லுவாங்க க்ளீன் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதை மாதிரி தான் யோசித்து செய்யறது. அப்பயாவது நமக்கு நிறைய காசு பணம் வருதா பார்ப்போம். என்னவோ ஒன்று வர்றது தாங்க ஒட்டும். ஏதோ சொல்லுவாங்கன்னா பழமொழி, அந்த மாதிரி ஒட்டுறது தான் ஒட்டும். என்ன தான் என்ன தேய்ச்சிட்டு கவுந்து பறந்தாலும் அந்த மாதிரி கதை தான். தேய்ச்சிட்டு இதை மட்டும் தொடச்சி விட்டுட்டேன். நான் சும்மா சும்மா துடைக்கிறதுனாலே கூட நமக்கு அதிர்ஷ்டம் வரலையான்னு நினைப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில், எங்கள் ரிலேட்டிவ் வீட்டிலலாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நல்ல வசதி எல்லாரும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களாம் இந்த மாதிரி cleaning பண்ணவே மாட்டாங்க. அவங்களாம் பூஜை கூட பெருசாக பண்ண மாட்டாங்க. ஆனால் நல்லா காசு இருக்கும் கையில், நல்லா பயங்கர வசதி, கோடீஸ்வரங்களாக தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுற நம்மக்கிட்ட இருந்து தான் லட்சுமி சீக்கிரம் ஓடி. இது பழமொழி இருக்குல்ல, சுத்தம் இருக்க இடத்துல வந்து தெய்வம் இருக்கும், அது இருக்கும், சோறு போடும், இப்போல்லாம் ஏதோ பழமொழியெல்லாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் சும்மாங்க. நம்ம வந்து இதெல்லாம் செய்ய செய்ய தான் கடவுள் நம்மக்கிட்ட இல்லை, வேற இருக்கிறவங்க கிட்ட தான் இந்த லட்சுமி போயிடுற மாதிரி எனக்கு தோணுது. இந்த vlog உங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நீட் ஆகிடுச்சு. kitchen ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சி நீட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான், என்னோடய வேலை முடிஞ்சுது. எனக்கு இந்த சின்ன வேலையை செஞ்சது ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பியாக இருந்தது மனசுக்கு. அவ்வளோதான், செஞ்சு நீட் பண்ணிட்டோமா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பண்ணி முடிச்சோன்னா ஒரு திருப்தி கிடைக்கும்னு சொல்லுங்கள். அதனால தான் திருப்தியாக இப்போ நான் video எடுத்துகிட்ருக்கேன். Thank you இவ்வளோ நேரம் இதை பொறுமையாக கேட்டதுக்கு.